வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கம் ராமநாயக்கன் பாளையத்தில் கிருஷ்ணன் கண்ணையன் சொல்லிட்டு ரெண்டு பேர் மேலே பட்டியலின சமூகத்தை சார்ந்தவங்க, குறிப்பாக வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள், ரெண்டு விவசாயிகள் மேலே இந்த அமலாக்கத்துறை ஒரு சம்மன் அனுப்பி அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது தோழர்.
ம்
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஆத்தூர் வட்டத்தில் தொடர் சேலம் மாவட்டத்தில் ராமநாதபாளையம் பகுதியில் இந்த கிருஷ்ணன் மற்றும் அவருடைய சகோதரர் கிருஷ்ணன் மற்றும் அவருடைய சகோதரராகிய அவங்க அண்ணன் கண்ணையன் ஆகிய இருவருக்கும் மூதாதையர் சொத்து தொடருது. It is ancestral property. அந்த நிலங்களை அபகரிக்கிறதுக்கு தொடர் சில சமூக விரோதிகளை கையில் வச்சுக்கிட்டு பல ஆண்டுகளாக அங்கே ஒரு பெரிய நில அபகரிப்பு, லேண்ட் கிராப்பிங் நடந்துருக்கு தோழர். இது சம்பந்தமாக அந்த இருவரும் பட்டியலின சமூகத்தை சேர்ந்த அண்ணன் தம்பிகள் ரெண்டு பேரும் கூட அவங்க அண்ணி ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்க பேர்லேயும் கூட்டாக இருக்குதுங்க தோழர். இந்த ஆறரை ஏக்கர் நிலம் அதில் தாங்கள் பிறந்த அந்த மண்ணிலிருந்து அவங்கள அகற்றிட்டு வேறு சில வகையில் இந்த பெரும் முதலாளிகள், அதாவது இந்த லேண்ட் மாஃபியாக்களை வச்சுக்கிட்டு தோழர் இதை அபகரிச்சுட்டு இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த நிலங்களை அபகரிக்கணும் தோழர். அவங்க நோக்கமே அதுதான். இந்த இரு தலித்து சகோதரர்களுடைய நிலத்தை அபகரிச்சிட்டோம்னா பின்னாடி கல்வராயன் மலை இருக்குதுங்க தோழர். பழைய மலை தொடர் அது. அது புராண ரீதியிலையும் நம்ம பன்னெடுங்காலமாக இந்த நிலம் தோன்றிய காலத்திலேருந்து இருக்கிற மலைங்க தொடர்கிறது. அது ஒரு இயற்கை வளம் கொழிக்கும் மலை. அந்த மலையை அபகரிக்கிறதுக்காக தோழர்கள் சில இந்த கார்பரேட்டு சாமியாருங்கள்லாம் இதை திட்டமிட்டு தோழர்களே இந்த இடத்த அபகரிக்கிறதுக்கு ரொம்ப பன்னெடுங்காலமாக முயற்சி நடக்குது தோழர்களே. இது பல்வேறு வகையால் காவல்துறையிடம் முறையிடப்பட்டும் இறுதியாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் டிபார்ட்மெண்ட் சென்னையிலிருந்து இவங்களுக்கு விசாரணைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இவர்களுக்கு உதவியாக இவர்கள் இல்லிட்ரேட் தோழர், இவர்கள் படிப்பறிவு இல்லாதவங்க, சொன்னால் கேட்டால் அது புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறாங்க. இவங்க ரொம்ப வயதானவங்க. இவங்க சென்னைக்கு போயிட்டு விசாரணைக்கு தங்களை உட்படுத்திக்க போனால் அங்கே இவங்களுக்கு பல்வேறு நெருக்கடி தராங்க தோழர்கள். அந்த அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இவங்களுடைய ஒரிஜினல் ஆவணம் மூலப்பத்திரங்களை எல்லாம் அபகரிச்சுக்கிட்டு இவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணி இவங்களை வந்து சிறைப்படுத்துறதுக்காக அவங்க திட்டம் போட்டிருக்கிறாங்க தோழர். அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்குது. அவங்க உடனே போலீஸுக்கு தகவல் கொடுத்து போலீஸை வர வச்சிருக்கிறாங்க. போலீஸாரும் வந்து ஒரு ஜனநாயக உரிமையை அவங்க மீட்டெடுக்கிறதுக்காக முயற்சி நடந்திருக்குது. அங்கே சென்னையில் இருக்கிற காவலர்களை, அருகமை காவலர் அதிகாரிகளை அழைச்சிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. அவர்கள் சொல்லி இவங்க வந்து அதை வந்து செவி மடுக்கல தோழர். ரொம்ப ஆணவ போக்காவே ஒரு தனி மனித உரிமை மீறலாகவே இது நடந்திருக்குது தோழர். அந்த வகையிலே இந்த காணொலி மூலமாக நாட்டு மக்களுக்கு சில உண்மைகளை சொல்ல வேண்டியது அவசியமாக இருக்குது. என்ன உண்மைன்னு சொன்னால், கேட்க யாருமே ஆள் இல்லைங்கிற அளவில் இந்த ஜனநாயகம் மிகவும் படுகொழியை நோக்கி போயின்னு இருக்குது தோழர்களே. இங்கே ஒரு பெரிய காட்டாட்சி நடக்குது. அதிகாரிகளுடைய ஏவலின் அடிப்படையிலே ஆளும் வர்க்கத்தினர் அதிகாரிகளை வைத்துக்கொண்டு தான் எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளலாம், நம்மை கேட்க ஆள் இல்லை என்கிற வகையிலே வானளாவிய அதிகாரம் தங்களுக்கு இருப்பதாக சொல்லி அந்த இரண்டு விவசாயிகளை மிரட்டி இருக்கிறார்கள் தோழர்களே. அவர்கள் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அவர்கள் அன்னாடம் காட்சிகள் தோழர்களே. அவர்களிடம் கருப்பு பணம் இருப்பதாகவும் அவர்கள் வேறு ஏதோ சட்டத்திற்கு புறம்பான வேலைகளை செய்வது போலவும் அவர்களை விசாரணைக்கு அழைத்து அவர்களிடம் இருக்கின்ற அந்த நிலத்திற்கான உரிய ஆவணங்களை பறித்து கொள்ள வேண்டும் என்பது இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரினுடைய ஆணையரினுடைய திட்டம் தோழர்களே. இதை இந்த ஆணையரையே வந்து அரசியல்வாதிகள் இயக்குகிறார்கள் என்பது இதில் தெள்ள தெளிவாக நமக்கு தெரிய வருகிறது தோழர்களே. ஒரு ஆணையர் ஒரு ஏதுமற்ற ஒரு பஞ்சை பராரிகளை இப்படி அழைப்பாணை கொடுத்து மிரட்டுவதன் அவசியம் என்ன? இதை தமிழக அரசு கடந்த ஐந்து மாதங்களாக கண்டும் காணாமல் மௌனமாக இருப்பதன் பின்னணி என்ன? இதை மாநில அரசாங்கமாவது முனைப்போடு செயல்பட்டு இவர்களை காத்திருக்க வேண்டுமா இல்லையா? மத்திய அரசு எங்கு வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் பிடித்து கொண்டு போய் சிறையில் அடைத்து விடலாம்.
இந்த இடி என்கிற துறையினுடைய அதிகாரம் என்பது குற்றம் சாட்டப்பட்டவரே தான் நிரபராதி என தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டும். அது பல வருடங்கள், பல ஆண்டுகள், பல பத்தாண்டுகள் ஆனாலும் கூட குற்றவாளிதான் தன் குற்றத்தை செய்யவில்லை என்று நிரூபித்து விடுதலையாக வேண்டும் தோழர்களே. அப்படிப்பட்ட ஒரு கருப்பு சட்டம் இது. இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரி உருவாக்கியிருக்கிற சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த சட்டத்தை முதலில் ரத்து செய்ய வேண்டும் தோழர்களே. நாட்டு மக்கள் இது சம்பந்தமாக ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்பதற்காக இதை நாங்கள் ஒரு பொதுவெளிக்கு காணொலியாக சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
தோழர், இந்த ரெண்டு சாதாரண விவசாயிகளும் ஒரு எழுத படிக்க நீங்கள் சொன்ன மாதிரி இல்லிட்ரே இல்லிட்ரேட்டாக இருக்காங்க, எழுத படிக்க தெரியாத சாதாரண விவசாயிகள். இவர்கள் தங்களுக்கு ஒரு வழக்கறிஞரை வச்சுக்கிறது கூட உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சவுக்கு சங்கர் மாதிரியான பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க. அதை எப்படி தோழர் நீங்கள் பார்க்குறீங்க?
அது முற்றிலும் தவறானது தோழர். எந்த ஒரு குடிமகனும் படித்தவரா படிக்காதவரா என்பது மட்டுமல்ல தோழர்களே, எந்த ஒருவரும் ஒரு பொது விசாரணைக்கோ ஒரு தாவாவிற்கோ ஒரு அரசாங்கத்திற்கு வேண்டுகிற தேவைப்படுகிற விளக்கம் சொல்லுவதற்கோ தனக்கு ஒரு உதவியாளரை வைத்துக்கொள்ளுவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே நமக்கு கொடுத்திருக்கின்ற முழு சுதந்திரம் தோழர்களே. அந்த வகையிலே இந்த இரு விவசாயிகளும், தலித் விவசாயிகளும் படிப்பறிவில்லாதவர்கள். இவர்கள் மானியத்திலும் இலவச ரேஷன் அரிசியிலும் தான் இவர்களுடைய பிழைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதிகாரிகள் கேட்கிற கேள்விகளுக்கு இவர்களால் எந்த பதில் சொல்ல முடியும்? என்ன காரணத்திற்காக இவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டதே தெரியாத நிலையில் இவர்கள் என்ன பதில் அங்கு சொல்ல முடியும்? இது முற்றிலும் மனித உரிமை மீறல் செயல். அப்படி இருக்கிற வகையிலே சில தான் தோன்றிகள், சில அரசியல் சுயநலம் கொண்ட ஏஜென்ட்டுகள், இப்படி சில சுயநலத்திற்காக சட்டத்திலே இடமில்லை, கூட யாரையும் வைத்துக்கொள்ள கூடாது என்றெல்லாம் சொல்லுவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பான செயல். இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கின்ற முழு உரிமை, ஒரு விசாரணைக்கு செல்பவர் தன்னோடு சட்ட உதவி மற்றும் பேச எழுத தெரிந்த ஒருவரை தன் உதவியாளராகவோ தன் துணையாகவோ அழைத்து செல்வதற்கு சட்டம் இடம் தருகிறது. இது முற்றிலும் தவறான செய்தி. இதை நாம் நம்புவதற்கு தயாரில்லை.
இவர்கள் வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சுக்க பார்க்குறீங்களான்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் கேட்குறார். உண்மையிலே வந்து பட்டியல் சமூகம் என்பதற்காக அவர்கள் என்ன தப்பிச்சுக்க பார்க்குறாங்களா? அதை எப்படி பார்க்குறது?
இது மிகவும் வன்மையான கண்டனத்துக்குரிய செயல். அந்த நபர் சங்கர் என்பவர் ஒரு மிகப்பெரிய தவறை செய்துவிட்ட அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக இப்படிப்பட்ட புறவழியில் சில மழுப்பல்களை காணொளி மூலமாக பரப்பி வருகிறார். எந்த ஒரு மனிதனும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் நடக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் தண்டிக்க வேண்டுமோ பழிவாங்க வேண்டுமோ என்கின்ற எண்ணத்திலே வன்கொடுமை தடுப்பு சட்டம் இந்தியாவில் உருவாக்கப்படவில்லை. சக மனிதர்கள் சக மனிதர்களாக சகோதரர்களாக வாழ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திற்காகத்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த நம் முன்னோர்கள் இதை ஒரு நெடிய நல்ல நோக்கத்திற்காகத்தான் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை உருவாக்கினார்களே தவிர, இதில் மாறாக அமலாக்கத்துறை அதிகாரிகள்தான் இந்த ஏழை விவசாயிகளை அவர்களுடைய சாதியினுடைய பெயரை சொல்லி சம்மன் அனுப்புவது, அந்த சம்மனிலேயும் அந்த சாதி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்து பள்ளர் என்கின்ற குறிப்பிட்டு அவர்கள் சமூகத்தை சொல்லியிருக்கிறார்கள். இதுவரை நான் பார்த்து ஒரு சம்மன் இப்படி எந்த ஒரு நீதிமன்றம் மூலமாகவோ ஒரு விசாரணை ஆணையமாகவோ எந்த ஒரு விசாரணை புலனமா புலனாய்வு அமைப்புகளோ இப்படிப்பட்ட ஒரு கடிதம் இதுவரை யாருக்காவது கொடுத்திருக்கிறார்களா என்பது மிகவும் சந்தேகத்திற்குரியதே. அந்த வகையில் இவர்கள் திட்டமிட்டு ஒரு சமூகத்தை அவமானப்படுத்த வேண்டும் என்கிற வகையிலேயும் இது மிகப்பெரிய வன்கொடுமை நிகழ்ந்திருக்கிறது. எந்த ஒரு அதிகாரியும் தான் சார்ந்த இனம், தான் சார்ந்த சாதி, தான் சார்ந்த வகுப்பு, தான் சார்ந்த உட்பிரிவை கேட்க வேண்டிய அவசியமில்லை. அது இந்த இடத்தில் எழவும் இல்லை. அவர்களை அழைத்தது பண பரிவர்த்தனை சம்பந்தமாக, கருப்பு பண பரிவர்த்தனை சம்பந்தமாக, மணி லாண்டரிங் ஆக்ட் தான் இது. இதை மீறி அவர்களிடம் சாதியை குறிப்பிடுவது இது மிகவும் உண்மையிலேயே அரசியலமைப்பு சட்டத்திற்கு மிகவும் புறம்பானது. இது வன்கொடுமை தடுப்பு சட்டம் முழுவதுமே அந்த அதிகாரிகளுக்கு பொருந்தும். அந்த அதிகாரிகள் இப்படி சாதியவாதிகளாக நடந்து கொண்டது தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் அடிப்படையிலே அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் இதிலே முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கிறது தோழர்களே.
சவுக்கு சங்கர் கேட்குறாரு, இடி போய் தப்பு செய்யுமா, ஒரு அமலாக்கத்துறை தப்பு செய்யுமா, அமலாக்கத்துறையை நீங்கள் சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு.
அமலாக்கத்துறை தப்பு செய்யவில்லை என்று சொன்னால் அமலாக்கத்துறை தன் பக்கம் இருக்கிற நியாயத்தை இந்த ஐந்து மாதங்களில் ஒரு விளக்க கடிதமாக வெளியிட்டிருக்க வேண்டியது தானே. அமலாக்கத்துறை இதை மூடி மறைக்க முயற்சிப்பது எதனால்? இந்த நிகழ்வு நடந்து ஐந்து மாதமாகிறது. மெட்ராஸ் சிட்டி போலீஸு கூட இதிலே மிகவும் மெத்தனமாக இருந்திருக்கிறார்கள் என்று நம்மால் அறுதிட்டு கூற முடியும். இதில் யார் இடைமறிக்கிறார்கள்? இந்த வழக்கிலே யார் இதிலே வந்து முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள்? இதில் யாருடைய கை இருக்கிறது என்பதெல்லாம் நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அந்த வகையிலே ஒரு சாதாரண இரண்டு விவசாயிகளினுடைய ஆறரை ஏக்கரை எடுத்துக்கொண்டு அவர் என்ன செய்ய போகிறார் அமலாக்கத்துறை அதிகாரிக்கு? இதில் தனிப்பட்ட முகாந்திரம் ஏதாவது உண்டா, விருப்பம் உண்டா என்று சொன்னால் அது கிடையாது. அதையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய நில மாஃபியா கார்ப்பரேட் சாமியார்களுடைய கை இதிலே இருப்பதாக நமக்கு தகவல்கள் வருகின்றன. குறிப்பாக இந்தியாவின் பிரபலமான சாமியார்கள் இந்த நிலத்தின் வழியாகத்தான் மலையடிவாரம், கல்வராயன் மலையடிவாரத்தை ஆக்கிரமிக்க முடியும். ஏழுநூறு எட்நூறு ஏக்கர் அருமையான மூலிகை, இயற்கை மூலிகைகள் விளையக்கூடிய அந்த பகுதியை ஆக்கிரமிப்பது இந்த கார்ப்பரேட் சாமியார்களின் திட்டமாக இருப்பதாக இப்போது தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே தான் இந்த அமலாக்கத்துறை இவர்களை மிரட்டி வருவதாகவும் நமக்கு செய்தி வந்து கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கையில் சவுக்கு சங்கர் போன்றவர்கள் சில தவறான நிகழ்வுகளுக்கு முட்டு கொடுத்து தவறானவர்களை பாதுகாக்க முனைகிறார். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
பாஜகவுடைய மாவட்ட சேலம் மாவட்ட துணை செயலாளர் குணசேகரன்றவர் தான் அந்த ரெண்டு விவசாயிகளையும் மிரட்டி அந்த நிலத்தை தன் பக்கம் அபகரிக்கிறதுக்காகவும், நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பெரிய பெரிய ரெண்டு சாமியார்களுக்கு துணை போகிறதுக்காக அந்த பாஜகவுடைய மாவட்ட துணை செயலாளர் ஒரு குணசேகரங்கிறவருக்காக ஒரு அமலாக்கத்துறையே வந்து வருதுன்றது இதை எப்படி பார்க்கறது நம்ம?
இது பாஜகவினுடைய தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலை கூட சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். அவர் கூறுகிற செய்தி என்னவென்றால், இந்த குணசேகரன் பாஜகவினுடைய ஒரு பகுதி மாவட்ட செயலர் குணசேகரன் இது பற்றி எதுவும் எனக்கு தெரியாது என்று சொல்லுகிறார் என்று அண்ணாமலை சொல்லுகிறார். ஒரு பாஜகவினுடைய ஒரு பகுதி மாவட்ட செயலாளருடைய பெயரை சொல்லுகிற ஒரு கடிதத்தை வைத்துக்கொண்டு இவ்வளவு பெரிய நிலங்களை அபகரிக்க முடியுமா ஈடியால் என்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் நமக்கும் எழுகிறது. இவர்களின் பின்னணியில் இருக்கின்ற அரசியலை நாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இருக்கிறது. அரசியல் இவ்வளவு கேவலமாக போய்கொண்டிருக்கிறது இந்த நாட்டில் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த அடிப்படையிலே ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறவருடைய லெட்டர் பேடிலே கொடுக்கிற ஒரு தகவலை வைத்துக்கொண்டு இடி ஒருவரிடம் இப்படி சட்டத்திற்கு புறம்பான ஒரு விசாரணை மேற்கொள்ளுமேயானால் எதிர்காலத்தில் எந்த ஒரு சாதாரண மனிதனுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. அந்த வகையில் இந்திய ஜனநாயகம் எங்கே போய்கொண்டிருக்கிறது என்கிற வகையிலே மக்கள் எல்லோரும் இப்போது அச்சமடைந்திருக்கிறார்கள். இதைத்தான் இந்த நிகழ்வு காட்டுகிறது.
ஒரு வழக்கறிஞராக ஒரு சாதாரண ரெண்டு விவசாயிகளுக்கு வந்த இந்த மாதிரியான அமலாக்கத்துறை நடவடிக்கை என்பது நீங்கள் சொல்கிற மாதிரி நாடு எதை நோக்கி தான் உண்மையிலே போயிட்டுருக்குது? ஒரு வழக்கறிஞராக சட்ட வல்லுநராக நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க?
இதில் என்னென்னு சொன்னால், இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த நாடு மிகப்பெரிய ஆபத்து கவி இருக்கிறது. இதுவரை சுதந்திர வரலாற்றிலே இல்லாத ஒரு ஆங்கிலேயர்கள் கூட பயன்படுத்தாத கருப்பு சட்டங்கள் இன்று இந்திய மக்கள் மீது ஏவப்பட்டிருக்கிறது. அதை இந்திய மக்கள் எப்படி எதிர்கொள்ளுவார்கள் என்பதுதான் இப்போது இருக்கின்ற யதார்த்தமான கேள்வியாக இருக்கிறது நம் முன்னே. அந்த வகையிலே ஒரு சாதாரண விவசாயிகளுக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடி என்று சொன்னால் பணம் படைத்தவனெல்லாம் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறான். பல்வேறு ஊழல்களை செய்தவர்கள் இதே பிஜேபியினர் தமிழ்நாடு முழுக்க ஆருத்ரா உள்பட பெரிய பெரிய ஊழல்களிலே செய்துவிட்டு அவர்கள் மீது எந்த அமலாக்கத்துறையும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் ஒரு ஆண்டி ஓட்டு கடைகோடி விவசாயிகள் மீது இப்படி ஒரு நெருக்கடி ஒரு ஈடி கொடுக்கிறது என்று சொன்னால் இந்த நாட்டில் நீதிமன்றம் தன்னுடைய நீதி பரிபாலனத்தை சரியாக செய்து வருகிறதா என்கிற சந்தேகம் ஏற்படுகிறது. அதே நேரம் இந்த தேசத்திலே சட்டம் ஒழுங்கு சரியாக இந்த அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படுகிறதா என்கிற ஐயமும் மேலோங்குகிறது. எந்த ஒரு தனி மனிதனுக்கும் பாதுகாப்பில்லாத நிலை இன்று நாடு முழுக்க ஏற்பட்டிருக்கிறது. இதை எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகிறோம்? எதிர்காலத்தில் இந்த தேசத்து மக்களுக்கு என்ன வகையான பாதுகாப்பு இருக்கும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
நன்றிங்க தோழர். உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ ஒரு அற்புதமாக இன்றைக்கி நாடு போயிட்டுருக்கிற மிக இக்கட்டான சூழ்நிலையை இந்த இடி சம்பவத்திலேருந்து சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க தோழர்.
ஜெய்பீம். நன்றி.